rvudhayakumar ஒரு இயக்குனராக இவரை நம்மில் பல பேருக்கு தெரியும். எஜமான், சின்ன கவுண்டர், சிங்காரவேலன், பொன்னுமணி போன்ற பல வெற்றி திரைப்படங்களை இயக்கிய ஒரு இயக்குனர். ஊமை விழிகள் திரைப்படத்தில் இவர் உதவி இயக்குனராக பணியாற்றி கொண்டிருந்த போது கேப்டன் விஜயகாந்துக்கும் இவருக்கும் ஒரு இனம் புரியாத நட்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இவருக்கு திருமண நிச்சய ஏற்பாடுகளும் நடந்திருக்கிறது. பொருளாதார ரீதியாக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்த ஆர் வி உதயகுமாருக்கு அந்த காலத்திலேயே 50,000 ரூபாய் பணம் கொடுத்து உதவி இருக்கிறார் கேப்டன் விஜயகாந்த். மேலும் திருமணத்திற்கு அவரின் உறவினர்களின் போக்குவரத்து வசதிக்காக 5 கார்களை அனுப்பியிருந்த விஜயகாந்த் அவரது ரிசப்ஷனை தலைமையேற்று சென்னையில் நடத்தியும் கொடுத்திருக்கிறார். சமீபத்தில் இதை பற்றி கண்ணீர் மல்க பேசியிருந்த rvudhayakumar, captain Vijayakanth ஒரு அண்ணனை போல என்னை பார்த்து கொண்டார். அந்த நன்றி கடனுக்காகத்தான் நான் அவரை வைத்து இயக்கிய சின்ன கவுண்டர் திரைப்படத்தில் அந்த வானத்தை போல மனம் படைத்த மன்னவனே என்னும் பாடலை என் கைகளாலேயே எழுதி அவருக்கு பரிசளித்திருந்தேன். இன்று அந்த பாடல் காலம் கடந்தும் நிலைத்து நிற்கிறது என்றால் அதற்கு நான் காரணமல்ல, எனது அண்ணன் கேப்டன் தான் காரணம் என கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கிறார் rvudhayakumar.